அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு சீமானுக்கு தன்னுடைய ஆதரவை அளிக்கும் முன்னணி ஊடகங்கள் இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். 21உடைய தேர்தல் முடிஞ்ச பிறகு ஸ்டாலின் ஆட்சியை அமைச்ச பிறகு சீமான் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்காரு அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆரம்ப காலத்தில் இருந்ததை விட சீமானுடைய வளர்ச்சி 21 தேர்தலுக்கு பிறகு அதிகரிச்சிருந்ததை நம்மளால கண்கூட பார்க்க முடிஞ்சிருந்தது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இந்த அளவுக்கு ஸ்டாலினுடைய ஆட்சி மக்கள் மனசுல துளியும் ஏற்கும்படியாக இல்லாத ஒரே காரணத்தினால தான் ஸ்டாலினுடைய ஆதரவாளராக இருந்த அனைவருமே தன்னுடைய ஆதரவை சீமான் பக்கம் திருப்பி இருந்தாங்க. இந்த அளவுக்கு ஆதரவு பெருக பெருக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சீமானுடைய நியூஸை போடுறதுக்கே தாங்கின அத்தனை ஊடகங்களும் சேர்ந்து சீமானுடைய நியூஸை மட்டுமே போடக்கூடிய ஒரு காலம் தான் தற்போது இருந்துட்டு இருக்கு. இந்த வகையில் சன் நியூஸ் அப்படின்னு சொன்னாலே இந்த ஒரு தொலைக்காட்சி திமுக கட்சிக்கு மட்டுமே தங்களுடைய ஆதரவு கொடுப்பாங்க மற்றும் பிற கட்சி எல்லாத்தையுமே விமர்சிக்கக்கூடிய ஒரு சேனலாக தான் இருக்கும் அப்படின்றத நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு சன் நியூஸ் சேனல். ஆனால் அது தற்போது எப்படி மாறி இருக்கு அப்படின்னா, சீமானுடைய கருத்து கணிப்பு எடுக்கிறதுல இருந்து சீமானுக்கு புதிய வாக்காளர்கள் எப்படி வந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு தனியாக பேட்டியாக எடுக்கக்கூடிய அளவுக்கு சீமானுக்கு ஆதரவான ஊடகமாக மாறி இருக்கு அப்படின்றது தான் கள நிலவரமாக இருக்கு. என்னடா இது சன் நியூஸா இல்லை நாம் தமிழர் கட்சியுடைய ஊடகமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு தான் தற்போது சன் நியூஸ் பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில் நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலில் கூட சீமானுக்கு பெண்கள் ஓட்டு அதிகமாக இருக்கு, சீமானுக்கு இத்தனை சதவீதம் வாக்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு எல்லா விஷயங்களையுமே ஒரு நாம் தமிழர் கட்சி பண்ண வேண்டிய எல்லா செயல்களையுமே பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறது அப்படின்றது நாம் தமிழர் கட்சியினர் மத்தியில சன் நியூஸ் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதையை வர வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். மேலும் நாள்தோறும் பார்த்தீங்கன்னா சீமானை குறித்த தகவல்களை சன் நியூஸே பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நினைக்கும் போது இன்னமும் 40-50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஸ்மார்ட் போனுடைய பயன்பாடு இல்லாம தொலைக்காட்சியை பார்த்து மட்டுமே நியூஸை தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த மாதிரியான ஆட்களுக்கு சன் நியூஸை பார்த்து தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய நல்ல விஷயமாகவே பார்க்கப்படுது, சீமானுக்கு சாதகமான விஷயமாகவும் பார்க்கப்படுது. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.